செயல்திறனற்ற செயற்கைக்கோள் விண்ணிற்கே சென்றாலும் பயனில்லை என்பதைப் போல, செயல்திறனற்ற பிரதிநிதி எங்கு சென்றாலும் பயனற்றதே. திறமையாக செயலாற்றும் நமது சரியான பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கும் நேரம் இது. கடந்த 14 ஆண்டுகளுக்கு மேலாக நமக்காகவும் நமது சமூக மேம்பாட்டிற்காகவும் பல்வேறு வகையில் போராடி வரும் நம்மில் ஒருவர் இவர். மாணவர் அமைப்பு, ஊழல் எதிர்ப்பு, பெண்கள் வன்கொடுமை எதிர்ப்பு, மனித உரிமை, பிலால் நகர் மேம்பாடு, Trustee Wisdom Educational Development Trust போன்ற பல்வேறு களப்பணிகளை தலைமை தாங்கி முன்னின்று நடத்தி வரும் நம்ம வீட்டு பிள்ளை இசட் முகம்மது தம்பி BABL அவர்களை தேர்ந்தெடுத்து நமது குரலை பேரூராட்சியில் ஒலிக்கச் செய்வோம். வாக்குறுதிகளை வெறும் வாய்ச்சொல்லாக சொல்லிவிட்டு செல்பவர்களை விட எதிர்பார்ப்புகள் ஏதுமின்றி செயலாற்றி வரும் இவர் செய்து கொண்டிருக்கும் பணிகளையே உங்களிடம் வாக்குறுதியாக கொடுத்து களம் காண்கிறார். முக்கிய சாலைகள் முதல் சந்துகள் வரை தரமான சாலைகள் அமைக்கப்படும். குப்பைகள் இல்லா வீதிகளும் தடையில்லா குடிநீரும் ஓய்வில்லா ஒளிவிளக்கும் சிறப்பான முறையில் அமைத்து தரப்படும். Voter ID, Aadhaar card, ration card, முதியோர் பென்ஷன், விதவைகள் நல்வாழ்வு உதவி, இளைஞர்கள் தொழில் உதவி போன்ற அரசு சலுகைகளும் லாப நோக்கமின்றி செய்து தரப்படும். 14ஆம் வார்டு வளம் பெற நம் உரிமை குரல் பேரூராட்சியில் உயர்ந்திட வாக்களிப்போம். SDPIயின் வெற்றி வேட்பாளர் இசட் முகம்மது தம்பி BABL அவர்களை.